Hi friends, இப்போ வந்து நாட்டு மீன் வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்கிறேன். அது வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக நீங்கள் குழம்பு வைக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். இதுக்கு வந்து நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்து வச்சு அம்மியில் வந்து நான் வந்து அரைச்சிப்போம். இதோட நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவு வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம். இதையும் இதோட சேர்த்து நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அதாவது ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், குறை குறைன்னு அரைச்சிப்போம். வெங்காயத்தையும் இந்த மிளகையும் அரைச்சி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுப்போம். இப்போ இந்த வந்து குழம்புக்கு வந்து புளி வந்து ஒரு பெரிய லெமன் அளவுக்கு எடுத்து அதை நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ அதை அரைச்சி ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டேன். புளி வந்து திக்காக கரைச்சிப்போம். ரொம்ப தண்ணி விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சுருங்க முன்னாடி, அப்போ தான் உங்களுக்கு வந்து புளி நல்லா கரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அது வந்து கொஞ்சமாக கரைச்சிப்போம். அது பேஸ்ட் மாதிரி கரைச்சிக்கணும், ரொம்ப தண்ணி விடக்கூடாது. ஏன்னா மீன் வேறு உங்களுக்கு தண்ணி விட்டுடும். இப்போ இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதோட தனியாத்தூள் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துப்போம். தனியாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு இந்த இதோடையே நான் வந்து ஒரு தக்காளி நல்லா பழமாக ஒரு தக்காளி சேர்த்து இதிலே சேர்த்துப்போம். ஏன்னா இதெல்லாம் நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுடணும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் கல் உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா இந்த தக்காளி சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுப்போம். தண்ணி நம்ம வந்து வேணும்னா நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுடாதீங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து மீன் போட்ட பிறகு ரொம்ப தண்ணி விட்டுடும். அதனால் குழம்பு திக்காக இருந்தால் தான் இந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் தண்ணி ரொம்ப விடாமல் கொஞ்சமாக கரைச்சிங்க. உங்களுக்கு பாருங்கள் குழம்பு வந்து எப்படி எந்த அளவுக்கு திக்காக கரைச்சிருக்குன்னு. இப்போ இதோட வந்து இதுக்கு குழம்புக்கு தேவையான அளவு கருவேப்பிலை வந்து இதோட சேர்த்துரும். இப்போ வந்து மீன் வந்து நாட்டு மீன், அதாவது கெண்டை மீன் எடுத்து நான் வந்து அரை கிலோ க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மீதி வந்து நான் வந்து வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுட்டேன். இந்த மீனையும் வந்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே கையாலேயே நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம அடுத்தது வந்து குழம்பு தாளிக்க வேண்டியதான். ரொம்ப தண்ணி விடாமல் அப்படியே வச்சுப்போம். இப்போ ஒரு மண் சட்டி போட்டு இதில் வந்து ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு த எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட இருந்தால் தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. ஐம்பது எம்எல் தன் சாரி எண்ணெய் எண்ணெய் விட்டுட்டு இதில் வந்து நல்லா கருவடை வந்து நல்லா வந்து ஒரு பாதி கருவடம் போட்டுக்கலாம். நம்ம ஒரு உருண்டையில் வந்து பாதி போட்டுப்போம். இப்போ இதில் வந்து நான் வேறு எதுவுமே நான் போட்டு நான் வந்து தாளிக்கலை, கருவடை மட்டும்தான் போட்டிருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம குழம்பு எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் அந்த மீனோட, அது வந்து மெதுவாக நீங்கள் கொட்டுங்க. ஏன்னா வந்து எண்ணெய் வந்து நிறையா இருக்கிறதுனால உங்களுக்கு மேலே தெரிச்சிரும். அதனால் பார்த்து பொறுமையாக எடுத்து போடுங்க. கொஞ்சம் எடுத்து கையால் எடுத்து போட்டுட்டு அப்புறமா எடுத்து கொட்டிங்க.
இப்போ வந்து நான் வந்து அடுப்பில் வந்து தீயெலாம் வந்து நான் வந்து கூட தான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து குறைச்சிலாம் வைக்க வேணாம். இப்போ வந்து கொஞ்சமாக அதில் வந்து வேணால் தண்ணி கொஞ்சமாக விட்டு அப்படியே அலசி விடுங்க. இல்லைன்னா தண்ணி ரொம்ப விட வேண்டாம். அப்படியே கையாலே நீங்கள் வந்து இந்த மசாலாலாம் சுத்தமாக அப்படியே வழித்து போட்டுருங்க. நம்ம தண்ணி இது வந்து இதுக்கு மேலே நீங்கள் தண்ணி விட்டிங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப இதாகிடும். அதனால் லேசாக அதில் வச்சு இந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாக தண்ணி வச்சு அப்படியே எல்லாத்தையும் அலசி அதில் விட்டுருங்க. இப்போ இதை மூடி போட்டுரும். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு திறந்துட்டு இதை நல்லா சுற்றி விட்டுரும். பாருங்கள், தீ வந்து நான் குறைச்சி வைக்கல, நல்லா கூட்டி தான் வைக்கிறேன். திரும்ப வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து தீ இதில் வந்து நீங்கள் இப்படி போட்டால் வந்து ம மீனோட பச்சை வாசனை இருக்கும்னு நீங்கள் நினைக்க வேணாம். ரொம்ப நாளைக்கு கொதிக்கலையேன்னு இந்த மிளகாத்தூள் வாசனைலாம் வந்து பச்சை வாசனை எல்லாமே போயிடும். நம்ம வந்து எண்ணெய் அதிகமாக போட்டு செஞ்சுருக்கோம். அதோட மீனும் வந்து உங்களுக்கு வந்து உடையாது. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நீங்கள் வந்து அப்படியே மூடி மூடி அப்புறம் திறந்துட்டு இந்த மாதிரி சுற்றி விட்ருங்க. இன்னும் சரியாக கொதி வரல, இப்போ தான் கொதி வந்திருக்கு. இப்போ வந்து இதை நான் வந்து மூணாவது தடவை நான் சுற்றி விட்ருக்கேன். சுற்றி விட்டு இந்த மாதிரி மீனெல்லாம் அப்போ தான் உள்ளே இறங்கும். இப்போ மறுபடியும் நம்ம வந்து மூடி போட்டு மூடிடலாம். இந்த மாதிரி நீங்கள் மூடி மூடி நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து இந்த மாதிரி சுற்றி விட்ருங்க. இந்த மீனெல்லாம் நல்லா வந்து எல்லாம் கலந்து வரும். நம்ம கரண்டி இப்போ போட வேணாம். இப்போ வந்து மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ண வேண்டியதான். இப்போ உங்கள்கிட்ட மீன் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். மீன் உடையாமல் நல்லா இருக்குது. மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இது மறுநாள் வச்சுட்டா கூட குழம்பு வந்து மீன் வந்து உங்களுக்கு உடையாது, அப்படியே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் மீன் குழம்பு வச்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு.